அன்பார்ந்த தனுசு ராசி நண்பர்களுக்கான ஏப்ரல் மாத ராசி பலன்கள். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல சனி இருந்த வரைக்கும் அவங்களுக்கு என்னமோ ஓஹோன்ட்டு வந்ததுன்ட்டு எல்லாரும் சொல்லுவாங்க. நானுமே சொல்லியிருக்கேன், ஜோசியர்கள் எல்லாருமே சொல்லுவாங்க, மூன்றாம் இடத்து சனி வெற்றியை தரும்னு. ஆனால் உங்களுக்கு பெருசாக வளர்ச்சியை தரவில்லை. அவர் கொடுக்க வேண்டியது வந்து நூறு சதவிகிதம். ஆனால் உங்களுக்கு கொடுத்துருக்கிறது வந்து நாற்பது தான் கொடுத்துருப்பார், நாற்பது சதவிகிதம் தான் கொடுத்துருப்பார். மீதி அறு அறுபது சதவிகிதத்தை இனிமேல் தான் கொடுக்க போகிறாரு. Be ready for a race. அதாவது ஏதோ ஒரு படத்தில் இந்த நண்பன் ஒரு படத்தில் சொ ஒரு டைலாக் வரும், be ready for a race அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ஓட போகிறது தான் ரேஸ். அது வந்து பணத்துக்காக ஓடுறது, இது வந்து உழைப்புக்காக ஓடுறது. அவங்க அதில் வந்து சொல்லியிருக்கிறது வந்து ஒரு ஒரு மெக்கானைஸ்டு வா வாழ்க்கையாக இருக்கும். இதில் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்குனே ஓடக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். மாதம் முழுவதும் ராசிநாதன் குரு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி தொழில் விருத்தியை தராரு. நான்காம் இடத்துல ஐந்து கிரக சேர்க்கை, மாத பிற்பகுதியில் நான்கு கிரக சேர்க்கை சுகத்தை கெடுத்து உழைக்கும் வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்கும். உங்களுக்கு உண்டான சாதகமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தேன்னா ஏப்ரல் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்தாம் தேதி இரவு பதினோரு மணி வரை. அதன் பிறகு எட்டாம் தேதி காலை ஏழு மணி முதல் ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்தாம் தேதி இரவு எட்டு மணி வரை. அதன் பிறகு பதினெட்டாம் தேதி காலை முதல் பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது. அதாவது பதினெட்டாம் தேதி ஆரம்பிச்சதுன்னா முப்பதாம் தேதி வரைக்கும் நான் ஸ்டாப்பாக உங்களுக்கு நல்லது தான். ஸோ கவலையே பட வேண்டாம், கஷ்டங்கள் நிவர்த்தியாகும் நேரம். ஆனால் ஒரு கஷ்டம் இருக்கும், உடல் நோகும். ஏன் அப்படின்னா உடம்பை கஷ்டப்படுத்தி வருத்தினா தான் வேலை பண்ண முடியும். அதுவும் குறிப்பாக விவசாயிகளுக்கு இப்பொழுது அமோகமான பலன்கள் ஏற்படும். நீங்கள் விவசாய நிலத்தில் உழுது, நீங்கள் உழுது அதில் உழைப்பின் மேன்மையை உணரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதுவும் குறிப்பாக இந்த ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் விவசாயிகள் இருக்காங்க. அதாவது ஐடியில் படிச்சுட்டு நாங்கள் வந்து இப்போ வந்து நாங்களும் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம், விவசாயம் ஆரம்பிக்கிறோம். அவர்களுக்கெல்லாம் இப்பொழுது அமோகமான நேரம். அவர்கள் அனுபவபூர்வமாக விவசாயம்னா என்னன்னு தெரியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிலம் சார்ந்த முதலீடுகள் செய்யலாம், ஆனால் நிலத்தை விற்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் மனக்குழப்பத்தையும் வார்த்தை குழப்பத்தையும் ஏற்படுத்துகின்ற நாட்கள். ஏப்ரல் ஐந்து இரவு இரவு பதினோரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் ஏப்ரல் எட்டு காலை ஏழு மணி ஐம்பத்தேழு நிமிடம் வரை. Fifth April to eighth April. Fifth April ராத்திரி பதினோரு மணிக்கு ஆரம்பிக்கிறது, பதினொன்றரை மணிக்கு ஆரம்பிக்கிறதுனா எயித்து ஏப்ரல் காலை எட்டு மணியோட ஏழு மணி ஐம்பத்தேழு நிமிஷத்தோட உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடியறது. இந்த நாட்களில் அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறது வந்து எதிரியுடைய ஸ்தானம். அந்த இடத்துல ஏற்கனவே விரையாதிபதி செவ்வாய் நீச்சமாக இருக்கார்.
நீங்கள் உங்கள் தரத்தை குறைத்து பேசக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி வார்த்தைகளை பேசுவீங்க. லாபம் வராது. ஆனாலும் லாபம் வரணுங்கிறதுக்காக எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு லாபத்தை தடையை ஏற்படுத்தும். அதனால் இந்த நாட்களில் கவனமாக பேசுங்க. பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனம் தேவை. உங்களுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி குழந்தைகளுடன் கருத்து மோதல் ஏற்படுகின்ற சூழ்நிலை. உடன்பிறப்புகள் ஐந்தாம் வீட்டு அதிபதி எட்டில் இருக்கிறனால உங்களுக்கு எதிரியே உங்கள் அண்ணன் தம்பி தான். இதில் குடும்ப தலைவிகளுக்கு அண்ணன் தம்பி கூட சண்டை, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், இந்த ராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு அண்ணன் தம்பி கூட சண்டை, இப்படி வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு கஸ்டமர்ஸ் கூட சண்டை. அதே சமயம் உங்களுக்கு கீழே வேலை பண்ணுறாங்கன்னா அவங்க அவங்க கூட சண்டை போடுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு தடுமாற்றமான சூழ்நிலை இருக்குது. சார் இதெல்லாம் இப்படி இருக்கு, எங்களுக்கு எதுவும் நல்லதே நடக்காதானா? இருக்குது. உங்களுக்கு பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் வீட்டு அதிபதி ஐந்தாம் இடத்துல உச்சபலத்தை அடைகின்ற ஏப்ரல் பதிமூணாம் தேதி ராத்திரியிலேருந்து உங்களுக்கு அமோகமான பலன்கள் அதிகரிக்கக்கூடிய நேரம். உழைப்புக்குண்டான ஊதியம், வியாபாரத்தில் வளர்ச்சி, அரசாங்க பதவி கிடைப்பது, அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு பதவி கிடைப்பது, வியாபாரத்தில் முன்னேற்றம். அதே சமயம் நிலம் சார்ந்த முதலீடுகள் மூலமாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்கள் நிலத்தை விற்க முடியாது, ஆனால் நிலத்தை வச்சு வியாபாரம் பண்ணலாம். உங்கள் நிலத்தில் வந்து ஒரு கார் ஷெட்டு போடலாம், இல்லை டூ வீலர் ஷெட்டு போடலாம். இந்த மாதிரி அதாவது நிலத்தை பேஸ் பண்ணி நீங்கள் வியாபாரம் பண்ணலாம். எப்படி யூடியூப் மூலமாக வருமானத்தை காட்டிலும் யூடியூப்பை வச்சு சம்பாதிக்க முடியுமோ அது மாதிரி நீங்கள் முயற்சி எடுத்து சம்பாதிச்சிங்கன்னா வெற்றி காணக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானாதிபதி நாலாம் இடத்துக்கு போயிருக்கிறதுனால உங்கள் ஆரோக்கிய விஷயம், உங்கள் குடும்பத்தினரின் ஆரோக்கிய விஷயத்தை பற்றி கொஞ்சம் மனசில் வந்து ஒரு கவலை ஏற்படுறதுக்கு, சலனம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து ஆறாம் இடத்திற்கு சனியின் பார்வை, கடனை அடைக்கும் யோகம் ஏற்படும். நீங்கள் கடன் அடைப்பீங்க, உங்களுடைய கடனை மட்டும் இல்லை, உங்கள் வீட்டுக்காரருடைய இல்லை உங்களுடைய மனைவியுடைய கடனையும் சேர்த்து அடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். திருமண வயதினருக்கு திருமண யோகம் பேச்சுவார்த்தைகள் மூலமாக நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு செலவு கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டால் உங்களை பார்க்கக்கூடிய மாப்பிள்ளையோ இல்லை பெண் வீட்டாரோ நாங்கள் எல்லாத்தையும் செலவு பண்ணி உங்களை கல்யாணம் பண்ணிட்டு போகிறேன்னு சொல்லுவாங்க. அவ்வளவு சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. அதே சமயம் இந்த தனுசு ராசியில் பிறந்த வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, அதாவது சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய நபர்கள், நான் வந்து பேக்கரி வச்சுருக்கேன், இல்லாட்டி நான் வந்து ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுருக்கேன், இந்த மாதிரி செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் கடல் கடந்த தொடர்புகள் அல்லது வெளியூர் தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விரையாதிபதி நீச்சமாக இருக்கார், அதனால் எங்களுக்கு செலவாகாதா அப்படின்னு கேட்டால் எதிரிகளால் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் எதிரிகள் விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. தவறான தொடர்புகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகிறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். இதில் வந்து இன்னொரு நல்ல விசேஷம் என்னன்னா, தசமஸ்தானாதிபதி புதன் ஏழு பத்துக்குடைய புதன் நீச்ச பங்கமாக இருக்காரு நாலாம் இடத்துல.
அதனால் தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும், உத்தியோக ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும், வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது மாத பிற்பகுதியிலேருந்து. ஸோ நீண்ட நாட்களாக உங்களுக்கு வளர்ச்சி இல்லைன்னு புலம்பின்னு இருக்கிற இந்த தனுசு ராசி நண்பர்கள், வேலை இல்லைன்னு புலம்புறவா, தொழில் அமையலைன்னு புலம்புறவா, நான் தொ சொந்தமாக தொழில் பண்ணிட்டு இருக்கேன் சார், பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு பிஸ்னஸ் அமைய மாட்டேங்குது, அமைஞ்சாலும் எனக்கு கஸ்டமர்ஸ் பேமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, இப்படி புலம்பின்னு இருக்கிறவா அத்தனை பேருக்கும் வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. அதனால் பெருசாக கவலைப்பட வேண்டாம். பட் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். பேசக்கூடிய வார்த்தைகள் தவறாக பேசினால் உங்களுக்கு கௌரவ மரியாதை குறைபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதத்தில் இந்த தனுசு ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு தவறான வார்த்தை பிரயோகத்தின் மூலமாக வருமான தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றவங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, இந்த பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு தான் எதிரிகளால் சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தனுசு ராசியில் பிறந்தவாளுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டால் ரெண்டு விஷயம் பண்ணலாம். ஒன்று வந்து ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணணும், சரஸ்வதி தேவி வழிபாடு பண்ணணும். சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தர் பவதிமே சதா. இந்த மந்திரத்தை குழந்தை கூட சொல்லும். எங்களுக்கெல்லாம் வந்து ஸ்கூல் படிக்கும் போது சொல்லிக் கொடுத்த மந்திரம் இது. வீட்டில் எங்கள் அப்பா அம்மா சொல்லிக் கொடுப்பா. இந்த மந்திரத்தை வயசானவா கூட சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவம் உபாஸ்மகே. இந்த மந்திரத்தையும் சொல்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும்னா, எல்லாரும் என்ன நினச்சிக்கிறா, இது படித்தா படிப்பு தான் வரும்னு நினைக்கிறா. அப்படி கிடையாது. அறிவை தரக்கூடிய மந்திரம் ஹயக்ரீவரும் சரஸ்வதி தேவியும். இந்த உபாசனையானவர்கள், அதாவது உபதேசம் பெற்றவர்கள் காயத்ரி மந்திரத்தையும் சொல்லலாம். காயத்ரி மந்திரத்தை இப்போ எல்லாரும் யூடியூப்லேயும் சொல்கிறாங்க, ஸ்பீக்கர் போட்டு சொல்கிறாங்க. அதாவது ரகசியத்தை ரகசியமாக வைக்கணும். அந்த ரகசியத்தை ரகசியமாக வைக்காததுனால தான் பல கஷ்டங்கள் மக்களுக்கு ஏற்பட்டுருக்கு. நீங்கள் கேட்கலாம், அது என்ன சொன்னால் என்ன அப்படின்ட்டு. யார் சொல்லி கொடுக்குறா? அப்பா சொல்லி கொடுக்கணும் பையனுக்கு. ரகசியத்தை ரகசியமாக வைக்கணும். அதை என்னங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். காயத்ரி மந்திர உபாசனை பெற்றவர்கள் காயத்ரி மந்திரத்தை தினமும் பாராயணம் ஜபம் செய்து வாருங்கள். உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களும் உண்டாகும். இந்த ஏப்ரல் மாத பலன்களை உங்கள் ராசிக்கேற்றார் போல நீங்கள் அதை சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களையும் செய்வதன் மூலமாகவும் அதன் மூலமாக வரக்கூடிய நன்மைகளை அனுபவிப்பதன் மூலமாகவும் உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். அதே சமயம் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்கெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் நோட்டிஃபிகேஷன் ஆல் பெல் பட்டனை சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணி அந்த ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களை வந்து அடையும். இதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.